வணக்கம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டுனாலே நம்ம வீடு சுத்தம் பண்ணி, சாமி ரூம் சுத்தம் பண்ணி கனி பார்க்கறது தான் ஒரு தமிழ் புத்தாண்டோட சிறப்பு. எங்கள் வீட்டில் கனி பார்ப்பதுக்கான அலங்காரம் செஞ்சாச்சு. இந்த வருடம் இடைக்காடர் சித்தர் அவர் எழுதி வச்ச பாடல்கள் படி தான் ஒவ்வொரு வருடமும் நம்ம வந்து புத்தாண்டு பலன் சொல்கிறோம். அதுபோல் இந்த வருடம் குரோதி ஆண்டு அப்படிங்கிற ஆண்டில் வருது. குரோதி வருடத்தில் குரோதம், பகை, கொள்ளை, திருட்டு, துரோகம் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டாம். அதே போல் இந்த குரோதி ஆண்டுக்கான ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனி பகவானும் இருக்காங்க. செவ்வாய் கிரகம் வந்து சூடு, விபத்துகள், தீ விபத்துகள் ஏற்படும். சனி பகவான் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்றபடி அருள் புரிவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு பலன் பார்த்து அச்சப்பட வேணாம். அதுக்கான உகந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டு நம்ம வாழ்க்கையில் வளம் பெறுவோம். நன்றி.